Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரியம் எஸ் சி. திமுக மகளிர் அணியினர் நடிகையும் பாஜகவை சேர்ந்தவருமான குஷ்புவின் உருவபொம்மையை எரிக்க முயன்றதால் பரபரப்பு. சென்னையில் நடைபெற்ற போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய நடிகையும் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினருமான குஷ்பு, தமிழகத்தில் திமுக அரசு வழங்கி வரும் மகளிர் உரிமை தொகை கொச்சைப்படுத்தும் வகையில் பேசியிருந்தார். இதற்கு பல்வேறு தரப்பினரும் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்த நிலையில் திருப்பூர் குமரன் நினைவகம் முன்பாக திருப்பூர் வடக்கு மாவட்ட திமுக மகளிர் அணியினர் திமுக அரசின் நலத்திட்டத்தை கொச்சைப்படுத்தும் வகையில் பேசிய குஷ்புவிற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் அவரது உருவ பொம்மையை எரிக்க முயற்சித்தனர். உடனடியாக அதனை தடுக்க முயன்ற காவல்துறையினருக்கும் மகளிர் அணியினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து குஷ்புவின் உருவப்படத்தை செருப்பால் அடித்து குஷ்புவிற்கு எதிர்கா எதிராக கோஷங்கள் எழுப்பி மகளிர் அணியினர் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதனால் திருப்பூர் குமரன் நினைவகம் முன்பாக சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை யுஎஸ்எஸ் காலனி பகுதியில் தனியார் மதுபான கூடத்தை மூடக்கோரி பெண்கள் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை நகராட்சிக்குட்பட்ட நாலாவது வார்டு பகுதியில் யுஎஸ்எஸ் காலனி உள்ளது. இப்பகுதியில் இரண்டாயிரம் குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இதன் பிரதான சாலைகளில் இரண்டு தனியார் மதுபான கூடங்கள், அரசு மதுபான கடை ஒன்று இயங்கி வருகிறது. இங்கு வருகை தருகின்ற மதுப்பிரியர்கள் பொதுமக்கள் நடமாட முடியாதபடி சாலைகளை ஆக்கிரமித்து இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனங்களை நிறுத்திவிடுவதாக தெரிகிறது. மேலும் மதுவை குடித்துவிட்டு சாலையில் நடந்து செல்லும் பெண்களுக்கு இடையூறு ஏற்படுத்தி வருவதுடன் போதை தலைக்கேறியவுடன் வீட்டு வாசல்களில் வந்து படுத்துக் கொள்வதாக கூறப்படுகிறது. இதனால் பெண்கள் தனியாக நடமாட முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. எனவே தனியார் மதுபான கூடத்தை அகற்றக்கோரி பெண்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனால் அதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை. இந்த சூழல் நேற்று மாலை சாலையில் நடந்து செல்லும் பெண்களுக்கு மதுப்பிரியர்கள் இடையூறு ஏற்படுத்தியதாக தெரிகிறது. இதனால் ஆவேசமடைந்த பெண்கள் கைக்குழந்தையுடன் தனியார் மதுபான கூடங்கள் மூடக்கோரி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் தனியார் மதுபான கூடங்களை மூடவில்லை என்றால் தொடர் போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளதாகவும் பெண்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் நேற்று இரவு உடுமலை தாராபுரம் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனையில் இரண்டு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிடி ஸ்கேன் காணொலி காட்சி மூலம் தமிழக முதல்வர் திறந்து வைத்தார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மற்றும் மலைப்பகுதிகளான தாளவாடி, கடம்பூர் பகுதியில் உள்ள மக்கள் விபத்து உட்பட பல்வேறு காரணங்களால் சிகிச்சை பெற வேண்டும் என்றால் சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனையில் முதலுதவி பெற்று சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோவை, ஈரோடு போன்ற தலைமை மருத்துவமனைக்கு சென்று மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும். இந்நிலையில் தமிழக அரசு சத்தியமங்கலம், தாளவாடி, கடம்பூர் பகுதியைச் சேர்ந்த மக்கள் பயன்பெறும் வகையில் சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு இரண்டு கோடி இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிடி ஸ்கேன் சென்டரை தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சத்தியமங்கலம் நகரமன்ற தலைவி ஜானகி ராமசாமி, ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் ஜே சி பி இளங்கோ, மருத்துவர் பிரகாஷ் மற்றும் அனைத்து மருத்துவர்கள், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.
கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இன்று காலை கும்பகோணம் பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை க அன்பழகன் அவர்கள் ரூபாய் பதினாறு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் மதிப்பீட்டில் பதினாறு பயனாளிகளுக்கு விலையில்லா மோட்டார் பொருத்திய வாகனத்தையும், இரண்டு பயனாளிகளுக்கு விலையில்லா கைபேசியையும் மற்றும் இரண்டு பயனாளிகளுக்கு விலையில்லா தையல் இயந்திரத்தையும் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் கும்பகோணம் மாநகராட்சி துணை மேயரும் மாநகர திமுக செயலாளருமான சுப்பா தமிழழகன், கும்பகோணம் ஊராட்சி ஒன்றிய துணை பெருந்தலைவரும் மத்திய ஒன்றிய திமுக செயலாளருமான தி கணேசன், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவரும் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளருமான எஸ் கே முத்துச்செல்வம், கும்பகோணம் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஜே சுதாகர், மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் வி ஸ்ரீனிவாசன், மாநகர திமுக துணைச் செயலாளர் பிரியம் ஜே சசிதரன், மாவட்ட பிரதிநிதி ஆர் எஃப் இஸ்ரேல், மாமன்ற உறுப்பினர் டி ஆர் அனந்தராமன், கிளை செயலாளர்கள் என் மூர்த்தி, பொறியாளர் பி செந்துரான் ஆகியோர் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக கும்பகோணம் தலைமை நிருபர் ஆனந்தி. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த ஆண்டு ஒரு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் சம்பா மற்றும் தாளடி நெல் பயிர்கள் சாகுபடி தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அறுவடை செய்த நெல்லை விவசாயிகளிடம் கொள்முதல் செய்வதற்காக மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் மூலம் நூத்தி எழுபத்தி இரண்டு இடங்களில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு கொள்முதல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுவரை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி இரண்டு மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்ட நிலையில் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் நெல் மூட்டைகள் ரயில்கள் மூலம் தருமபுரி, கிருஷ்ணகிரி, விழுப்புரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட வெளி மாவட்டங்களுக்கு அரவை பணிகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் நெல் மூட்டைகள் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் தேங்கி கிடக்கின்றன. சராசரியாக ஒவ்வொரு நெல் கொள்முதல் நிலையத்திலும் பத்தாயிரம் முதல் பன்னிரெண்டாயிரம் நெல் மூட்டைகள் வரை தேங்கி கிடப்பதால் இடப்பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. நேரடியாக ரயில் மூலம் வெளி மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுவதால் போதிய ரயில் வேகன்கள் கிடைக்காமல் பயணிகள் தாமதம் அடைந்து வருகின்றன. இதனால் நெல் மூட்டைகள் எடை குறைந்து அதற்கான அபராதத்தை நேரடி நெல் கொள்முதல் நிலைய ஊழியர்கள் செலுத்த வேண்டிய நிலை உள்ளது. இந்நிலையில் மயிலாடுதுறை நுகர்பொருள் வாணிப கழக மண்டல மேலாளர் அலுவலகத்தில் நிர்வாகத்தின் அலட்சிய போக்கை கண்டித்து நெல் கொள்முதல் நிலைய ஊழியர்கள் சிஐடியு தொழிற்சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பிரபல திரைப்பட நடிகையும் பாரதிய ஜனதா கட்சியின் பொறுப்பாளருமான திருமதி குஷ்பு தமிழக அரசால் வழங்கப்பட்டு வரும் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாயை பிச்சை காசு என்று பேசியிருந்தார். இதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் மயிலாடுதுறையில் திமுக மகளிர் அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது குஷ்புவின் உருவப்படத்தை விளக்கமாற்றால் அடித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். தொடர்ந்து நடிகை குஷ்புவின் உருவ பொம்மையை எரித்து அதற்கு செருப்பு மற்றும் விளக்கமாறு அர்ச்சனை செய்தனர். இவற்றை காவல்துறையினர் தடுக்காமல் வேடிக்கை பார்த்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தஞ்சை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் செல்போன் பறிப்பு சம்பவங்கள் நடைபெற்று வரும் நிலையில் அவ்வப்போது அவை மீட்கப்பட்டு உரியவரிடம் ஒப்படைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தஞ்சை கீழவாசல், கரந்தை, சிஆர்சி உள்ளிட்ட இடங்களில் பொதுமக்கள் தவறவிட்ட மற்றும் களவு போன செல்போன் தொடர்பாக பல்வேறு வழக்குகள் தஞ்சை கிழக்கு காவல் நிலையத்தில் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் பல்வேறு பகுதிகளில் காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் மற்றும் சைபர் கிரைம் காவல்துறையினர் உதவியுடன் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு காணாமல் போன சுமார் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பிலான பதினேழு செல்போன்கள் மீட்கப்பட்டு இன்று உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதனை தஞ்சை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ராஜா உரியவர்களிடம் வழங்கினார். கிழக்கு காவல் நிலைய ஆய்வாளர் சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் அடுத்த வெண்ணாறு பாலத்தில் திருக்காட்டுப்பள்ளி போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த ஆம்னி வேனை சோதனை செய்த போது சட்டத்துக்கு விரோதமாக முப்பத்தி இரண்டு கிலோ ஹான்ஸ் பான் மசாலா, போதைப் பொருட்கள் மற்றும் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் பணமும் ஆம்னி வேனையும் பறிமுதல் செய்தனர். நடுக்காவேரி ஊரை சேர்ந்த காளிராஜன் என்பவரையும் கைது செய்த போலீசார் அதே போன்று திருவையாறு அடுத்த நடுக்காவேரி மேலத்தெருவில் உள்ள செந்தில்குமார் குடோனில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நானூத்தி இரண்டு கிலோ குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் மற்றும் டாடா ஏசி வாகனத்தில் விற்பனை தொகை ரூபாய் மூன்று லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது ரூபாய் பணமும் பறிமுதல் செய்தனர். மேலும் ஐயம்பேட்டை செல்வகுமார் என்பவரிடம் இருநூத்தி தொண்ணூறு கிலோ குட்கா, பான் மசாலாவும் கைப்பற்றப்பட்டது. இவர்கள் மூவரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் என் ஆர் காங்கிரஸ் கட்சியில் அமைச்சராக இருந்த காரைக்காலைச் சேர்ந்த சந்திர பிரியங்காவை அப்பதவியிலிருந்து முதல்வர் ரங்கசாமி கடந்த ஆண்டு நீக்கினார். மேலும் அவர் வகித்து வந்த போக்குவரத்து துறை உள்ளிட்ட துறைகள் முதலமைச்சர் கூடுதலாக கவனித்து வந்த நிலையில் காலியாக இருந்த அமைச்சர் பதவியை நிரப்ப முடிவு செய்யப்பட்டு அதற்காக காரைக்கால் வடக்கு தொகுதியைச் சேர்ந்த திருமுருகனுக்கு அமைச்சர் பதவி வழங்க முதலமைச்சர் ரங்கசாமி குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்திருந்தார். இந்நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமியின் பரிந்துரையை ஏற்று புதிய அமைச்சராக திருமுருகன் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதற்கான ஒப்புதலை குடியரசுத் தலைவர் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அவர் பதவியேற்று விழா ஆளுநர் மாளிகையில் இன்று நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டு புதிய அமைச்சராக திருமுருகனுக்கு பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் செய்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் உள்ளிட்ட அமைச்சர்கள், கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு புதிய அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட திருமுருகனுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக காரைக்கால் மாவட்டத்திற்கு பிரதிநிதித்துவம் வழங்கும் வகையில் திருமுருகனுக்கு முதல்வர் ரங்கசாமி அமைச்சர் பதவியை வழங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த மூவலூரில் அமைந்துள்ளது மூவலூர் மூதாட்டி ராமாமிர்தம் அம்மையார் உயர்நிலைப்பள்ளி. இப்பள்ளியின் ஆண்டு விழா, இலக்கிய மன்ற நிறைவு விழா, விளையாட்டு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவுக்கு அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் மா மஞ்சுளா முன்னிலை வகித்தார். விழாவில் கலந்து கொண்டு தலைமை உரையாற்றிய மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் பி வி மகாபாரதி, அப்பள்ளியில் படிக்கும் மாவட்ட அளவில் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை பாராட்டி பேசினார். அப்போது இப்பள்ளியில் படிக்கும் மாணாக்கர் ஆகிய நீங்கள் தினசரி செய்தித்தாள்களை படித்து பொது அறிவு பெற்று போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும், அதிக மதிப்பெண்களை பெற்று பள்ளிக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பெருமை சேர்த்திட வேண்டும் என்றும் பேசினார். பின் சிறந்த தலைமை ஆசிரியருக்கான தமிழக அரசின் அண்ணா விருது பெற்ற தலைமை ஆசிரியை மா மஞ்சுளாவை பாராட்டி கௌரவித்தார். மேலும் சிறந்த ஆளுமைக்கான விருதை மயிலாடுதுறை ஒன்றிய குழு தலைவி காமாட்சி மூர்த்திக்கு வழங்கி கௌரவப்படுத்தினார். விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் பெரும் அளவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.